මතකයි අවුරුදු දෙකකට කලින් ඔබතුමාලා
இரண்டு வருடங்களுக்கு முன்னர் நீங்கள் அனைவரும் எம்மை அழைத்தீர்கள். நானும் அந்த கூட்டத்துக்கு வருகை தந்தேன். கூட்டத்துக்கு வருகை தருமாறு கூறிவிட்டு அந்த சந்தர்ப்பத்தில் எம்மை நீங்கள் புறக்கணித்தீர்கள்.
ගරු අමාත්‍යතුමා.
දැන් ඔබතුමාලාට අවස්ථාව තියෙනවා.
தற்போது உங்களுக்கு சந்தர்ப்பம் இருக்கிறது. சவாலுக்குட்படுத்த விரும்பினால் உயர்நீதிமன்றத்தில் அதனை செய்ய முடியும். இரண்டு வாரங்கள் அதற்கான சந்தர்ப்பம் உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் விவாதத்துக்கு எடுத்துக்கொள்வது தொடர்பில் கலந்துரையாட முடியும்.
ගන්න සංශෝධන පිළිබඳව.
හැම එකම උසාවි යන්න උසාවි යන්න අපි
அனைத்து விடயங்களுக்கும் நீதிமன்றத்தை நாடுவதாயின் நாம் ஏன் பாராளுமன்றத்துக்கு வருகை தர வேண்டும்?
පාර්ලිමේන්තු වෙන්න ඕනේ.
හොඳයි.
අපි ඊළඟ උසාවි යනවා.
ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි,
கௌரவ பிரதி சபாநாயகரே, அன்று நாம் இவர்களை கலந்துரையாடலுக்கு அழைத்தோம். இவர்கள் வருகை தரவில்லை. இன்று சட்டமூலம் சமர்ப்பிக்கப்பட்ட போது கலந்துரையாடலுக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை என கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆளும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு கடந்த இரண்டு வருடங்கள் எத்தனை சந்தர்ப்பங்களில் அழைப்பு விடுத்துள்ளேன் என்பதனை என்னால் உறுதிப்படுத்த முடியும். பல்வேறு சந்தர்ப்பங்களில் நடத்தப்பட்ட கலந்துரையாடல்களில் தொன்னூறுக்கும் மேற்பட்ட யோசனைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
මේකට අවශ්‍ය සංශෝධන යෝජනා ලබා දීලා තියෙනවා.
මම කතා කරන්නේ පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරු ගැන.
பாராளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பிலேயே நான் கதைக்கின்றேன். இரண்டரை வருடங்களுக்கு முன்னதாக எமக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. நான் அந்த கூட்டத்துக்கு சென்றேன். அந்த சந்தர்ப்பத்தில் சட்டமூலம் தொடர்பில் அதிகாரிகளிடம் கேள்வி எழுப்பினேன். அவர்களுக்கு ஒன்றும் அந்த சந்தர்ப்பத்தில் தெரிந்திருக்கவில்லை. சரியான புரிதல் ஒன்று இல்லை. ஐந்தாகவும் நான்காகவும் பிரிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. தேசிய சொத்துக்களை பாதுகாப்பதாக கூறியல்லவா நீங்கள் ஆட்சிக்கு வந்தீர்கள். விற்பனை செய்வதற்கு மக்கள் உங்களுக்கு ஆணை வழங்கவில்லை. சொத்துக்களை பாதுகாப்பதற்கே மக்கள் ஆணை வழங்கப்பட்டுள்ளது.
නෑ. ජනවර.